ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான கதை சொல்ல போறேன். யானை காதுக்குள்ள பூந்த எறும்பு. இந்த கதை ரொம்ப நல்லா இருக்கும், வாங்க கேட்கலாம்.
ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அந்த காட்டில் ஒரு யானை இருந்துச்சாம். அந்த யானை தான் தான் ரொம்ப பலசாலின்னு ரொம்ப கர்வமாக இருக்குமா. எல்லா விலங்குகிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்குமா. அப்போ ஒரு நாள் ஒரு எறும்பு அந்த யானைக்கிட்ட வந்துச்சாம். யானை அண்ணா, நீங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கீங்க, எனக்கு உங்களை பார்க்கணும், உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை
ஹா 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 ஹா. நீ என்னோட கால் நெக அளவு கூட இல்ல, நீ எனக்கு ஃப்ரெண்டா? ஒழுங்கா இங்கிருந்து ஓடிடு, இல்லைன்னா உன்னை ஊதியே அடுத்த காட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன். நான் எவ்வளவு பலசாலின்னு தெரியாம என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கு. ஹா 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 ஹா.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை அங்கே இருந்து திரும்பவும் நடந்து போயிட்டு இருந்துச்சாம். அப்போது மஞ்சுக்குருவி அங்கே ஒரு கூடு கட்டி அதில் முட்டை போட்டு வச்சிருந்துச்சாம்.
யானை அண்ணா, யானை அண்ணா, இங்க வராதீங்க, நான் கூடு கட்டி முட்டை போட்டு வச்சிருக்கேன். நீங்க இடிச்சிங்கன்னா முட்டை கீழே விழுந்து உடஞ்சிரும்
அப்படின்னு மஞ்சு குருவி சொல்லிச்சாம். ஆனால் அந்த யானை கேட்கவே இல்லையாம். வேகமாக வந்து அந்த கூடை தள்ளி விட்டு முட்டையை உடைச்சிருச்சான். மஞ்சு குருவி அழுதுகிட்டே அங்கே இருந்து போயிடுச்சான். அப்புறம் திரும்பவும் அந்த யானை நடந்து போயிட்டு இருந்துச்சான். அப்போது ஒரு ஆடு மரத்தில் இருக்கிற இலைய சாப்பிட்றதுக்கு தாவி தாவி முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்துச்சான். அதுக்கு எட்டவே இல்லையாம்.
ஏ ஆடே, நான் போற வழிய மறைச்சு நின்னுக்கிட்டே என்ன பண்ணிட்டு இருக்க?
யானை அண்ணா, இந்த இலைய சாப்பிடுறதுக்காக நான் முயற்சி பண்ணி பார்க்கறேன், ஆனா அது எனக்கு எட்டவே இல்லை. நீங்க கொஞ்சம் பறிச்சு தரீங்களா?
ஏ ஆடே, உனக்கு இலை பறிச்சு கொடுக்க தான் நான் வந்தேனா? நான் எவ்வளோ பெரிய பலசாலி தெரியுமா? இனிமே என்கிட்ட வச்சுக்கிட்ட உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடை அடித்து கீழே தள்ளிருச்சான். அந்த ஆடும் பயந்து அங்கே இருந்து ஓடிருச்சான். அப்புறம் ஒரு நாள் மஞ்சு குருவி அழுதுகிட்டு இருந்துச்சான். அங்கே வந்த ஆடும் எறும்பும் மஞ்சு குருவியை பார்த்து ஏன் அழுகிறேன்னு கேட்டாங்களாம். மஞ்சு, ஏன் அழுதுகிட்டு இருக்க?
அந்த பொல்லாத யானை என்னோட முட்டைகளை உடைச்சிருச்சு.
அப்படியா? அந்த யானை என்னையும் அடித்து கீழே தள்ளிருச்சு.
அந்த யானைக்கு தான் தான் பெரிய பலசாலின்னு நினைப்பு. காட்டுல இருக்க எல்லா விலங்குகளையும் அந்த யானை இப்படிதான் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. மஞ்சு, நீ கவலைப்படாத, அந்த யானைக்கு நான் நல்ல பாடம் கத்து கொடுக்கறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறும்பு அந்த யானைக்கிட்ட போச்சான்.
அந்த யானை வயிறு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டுட்டு கீழே படுத்து ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்துச்சாம். அப்போது அதை பார்த்த எறும்பு மெதுவாக அந்த யானை மேலே ஏறி அந்த யானையோட காதுக்குள்ளே போயிடுச்சாம். காதுக்குள்ளே போன எறும்பு யானையோட காதை நறுக்குன்னு கடிச்சிருச்சாம். அந்த யானை வலி தாங்க முடியாம வீச்சு வீச்சுன்னு கத்துச்சான்.
அச்சச்சோ அச்சச்சோ, காதுக்குள்ள எறும்பு போயிடுச்சே, இப்ப நான் என்ன செய்யறது? வலிக்குதே வலிக்குதே. குட்டி எறும்பே, என்ன மன்னிச்சிரு, நான் தெரியாம உங்க எல்லாத்துட்டையும் சண்டை போட்டுட்டேன். தயவு செஞ்சு காதுக்குள்ள இருந்து வெளியில வந்துரு
அப்படின்னு யானை கத்துச்சான். அதை கேட்ட எறும்பு காதுக்குள்ளே இருந்து வெளியில வந்துருச்சான்.
யானை அண்ணா, இப்ப தெரிஞ்சுதா பலங்கிறது உருவத்துல இல்ல, குட்டியா இருக்கிற என்னாலையும் எதையும் சாதிக்க முடியும்.
ஆமா குட்டி எறும்பே, நான் தான் ரொம்ப பலசாலின்னு நினைச்சு எல்லாத்தையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என்ன மன்னிச்சுக்கோ, இனிமே நீயும் நானும் ஃப்ரெண்டு.
அப்படின்னு சொல்லி அந்த யானை சொல்லிச்சான். அந்த யானை அதுக்கப்புறம் எல்லார் கூடயும் ரொம்ப அன்பாக பழகுச்சான். குட்டீஸ், இந்த கதை நல்லா இருக்கா?
இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? உருவத்தை வச்சு யாரையும் எடை போடக்கூடாது, சரியா? குட்டீஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். ஓகேவா குட்டீஸ்? பாய், thank you.